ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் லக்ஷ்மி வெங்கடேசன். நான் கரூரில் வாங்கல் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிறேன். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். நார்மலாக நான் பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கிறேன். வெளியில் போய் வேலை பா பார்த்தா வர்ற வருமானத்தை விட வீட்டில் இருந்தே வேலை பார்க்கும்போது எனக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் வந்துட்டுருக்குது. அதனால் நான் Axis dot com store private limited அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் ஒரு ப்ரைம் மெம்பராக இருந்து சூப்பராக வார வாரம் நல்ல ஒரு இன்கம் எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் மட்டும் எடுக்காமல் என்னை நம்பி ஜாயின் பண்ணவங்களையும் நிறைய பேரை, ஒரு நூறு பேர் இருக்கிறாங்க என்னை நம்பி ஜாயின் பண்ணவங்க எங்கள் கிராமத்திலேயே. அவங்க எல்லாத்தையுமே வார வாரம் சூப்பரான இன்கம் எடுக்க வச்சிட்டு இருக்கேன். அதை நான் வீடியோவாகவும் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சென்னையிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து. அவங்க கிட்ட நான் வந்து நம்ம ஆப் ப்ரொமோஷன் ஒர்க்கை பற்றி சொல்லியிருந்தேன். அவங்களும் ஓகே இன்ட்ரெஸ்டடாக என்னை நம்பி ஜாயின் பண்ணாங்க. இப்போ ரெண்டு மாதமாக நல்ல ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நான் கரூரில் இருக்கிறேன், அவங்க சென்னையில் இருக்கிறாங்க. நாங்கள் ஃபோன் மூலமாக தான் இந்த பிஸ்னஸை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பேசிக்கிறோம். அதை தவிர நம்மளோட சூர்யா சிஸ்டர் சென்னையில் இருக்கிறாங்க, அவங்க அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க பக்கத்தில் இருக்கிறதுனால. ஸோ எங்களுடைய சப்போர்ட்டை, என்னோட சப்போர்ட் சூர்யா சிஸ்டர் சப்போர்ட் எடுத்துகிட்டு சித்ரா சிஸ்டர் வந்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு மாதம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இப்போ வந்து ரெண்டு மூணு தடவை ரெண்டு மூணு வாரம் இன்கம் எடுத்திருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு வாரம் அறநூறுபா இன்கம் எடுத்தாங்க. இப்போ கடந்த போன வாரத்தில் வந்து ஆயிரத்தி இரநூறுபா இன்கம் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு சின்ன வீடியோ ரெடி பண்ணி கேட்டிருந்தேன், அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம்.
என் பேர் சித்ரா, நான் சென்னையில் இருக்கேன். யூடியூப் மூலிமா நான் லட்சுமி சிஸ்டரை காண்டாக்ட் பண்ணி இப்போ ஆக்சிஸ் இந்தியான்னு சொல்லி ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அது மூலிமா எனக்கு வாரம் வாரம் இன்கம் கிடச்சிட்ருக்குது. எனக்கு நான் ஜாயின் பண்ணி ரெண்டு மாதம் ஆகுது. இப்போ ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு இன்கம் எடுத்திருக்கேன். ஆனால் இதில் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே ஒரு மா வாரத்துலேயே ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கிறாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணதுனால என்னால் அவ்வளோவா முயற்சி பண்ண முடியல. இன்னும் மேலும் மேலும் முயற்சி பண்ணி நான் கண்டிப்பாக நானும் அதை அச்சீவ் பண்ணுவேன். இதில் நல்ல வருமானம் கிடைக்குது. வீட்டில் இருந்தே தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நம்மள மேல் பணம் எதுவும் கட்ட வேண்டியதும் இல்லை. நம்ம ப்ராடக்ட் வாங்கி விற்க வேண்டியதும் இல்லை. இது ஒரு நல்ல ஜாப்பாக இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணி அவங்களும் சம்பாதிக்கணும், வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணணும், சம்பாதிக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். நன்றி. என் பேர் சித்ரா, நான் சென்னையில் இருக்கிறேன். நான் ஆக்சிஸ் இந்தியான்னு சொல்லி ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி வாரம் வாரம் இன்கம் எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போ இந்த பத்தாவது வாரத்துலேயே நான் ஆயிரத்தி இரநூறுபா எனக்கு இன்கம் கிடச்சிருக்கு. இதை நான் வீட்டிலேருந்தே நான் ஒர்க் பண்ணி இந்த அமௌண்ட்டை எடுத்தது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதை ச இதில் வந்ததுக்காக நான் என்னோடய சிஸ்டருக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
என்னம்மா வீடியோ பார்த்துட்டிங்களாம்மா? ஸோ இந்த மாதிரி தான்மா நம்மளை நம்பி வர்றவங்கள நம்ம இன்கம் எடுக்க வச்சாலே நம்மளுடைய கம்பெனியில் சூப்பராக நம்ம வந்து இன்கம் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேயா? இதில் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், அக்கா இந்த ஒர்க் எப்படி பண்ணுறது, எங்களுக்கும் வேணும் இந்த வேலை, நாங்களும் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. நான் என்னோடய நம்பர் கொடுக்கேன், triple eight three nine two four triple five. இந்த எனக்கு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயிலுமே ஷேர் பண்ணுறேன். நம்மளோடது கம்பெனி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Axis dot com store private limited, சென்னையில் குரோம்பேட்டையில் சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. கம்பெனி வந்து ஏழு வருஷமாக ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம கம்பெனியில் வந்து ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்க்கு ஆப் இருக்குது. நம்ம கம் ஆப்பை நம்மளை வந்து ரெஃபரல் பண்ண சொல்கிறாங்க. நமக்கு அதுக்கு தான் இன்கம் கொடுத்துட்ருக்குறாங்க. ரெஃபரல் ரெஃபரல் ஒர்க் மட்டும் தான் இருக்கா அப்படிலாம் கிடை கிடையாது. இன்னும் அடிஷ்னலாக நிறைய இன்கம் இருக்குது. அதை பற்றின விவரங்கள் எல்லாமும் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக சொல்லித்தரேன். நீங்கள் நிறைய லேடிஸ் வந்து குழந்தைங்கள வச்சுக்கிட்டு வெளியில் போய் வெளியில் போய் வேலை பார்க்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க. ஸோ அவங்களாம் இந்த ஒர்க் எடுத்து பண்ணும்போது சூப்பராக இன்கம் எடுக்க முடியும். அதுபோல் நிறைய லேடிஸ் வந்து வெளியில் போய் வேலைக்கு போயிட்டு வரீங்க, ஆனாலும் அவங்களுக்கு வர்ற வருமானம் பத்த மாட்டேங்குது. ஃபேமிலி லைஃப் வந்து ரன் பண்ணிட்டு தான் இருக்கமே தவிர ஃபேமிலியில் வந்து ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு முன்னேற்றம் இருக்கான்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாம் பெண்கள் எல்லாம் சேர்ந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுற விதத்தில் இந்த ஆப்பை வந்து ரெஃபர் பண்ணுறது மூலமாக நல்ல ஒரு இன்கம் எடுக்க முடியுது. நாங்களும் எக்ஸாம்பிள்ஸாக இருக்கிறோம். நான் வந்து ஒன் இயராக பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு சூப்பரான இன்கம் வந்து வந்திருக்குது. முப்பதாயிரம் வரைக்கும் நான் சம்பாதிச்சிருக்கேன். என்னோட சூர்யா சிஸ்டர் வந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இன்கம் எடுத்திருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா டைரெக்டாக போய் கம்பெனி கூட போய் பார்த்து ப்ரூஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து என்னோட டீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஒர்க் எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். நமக்கு வந்து திருச்சியிலையுமே பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது, திருச்சியிலையுமே ஆஃப்லைன் ஸ்டோர் இருக்குது. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தனாலும் இந்த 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 ஒர்க் எடுத்து பண்ண முடியும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.